சிறு பிராந்தியங்களுக்கான அமைச்சராக பணிபுரிக்கின்ற பத்தல்னா அவர்களையும் பிரித்தானியாவினுடைய இலங்கைக்கான கூறுவரையும் நானும் தமிழ் தேசிய மக்கள் மன்னனுடைய பாராளுமன்ற குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜேந்திரகுமார் அவர்களும் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே சந்தித்தோம் மிக முக்கியமாக பொறுப்பு கூட விட தொடர்பிலும் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு தொடர்பிலும் இன்றைய நிலப்பாடுகள் என்ன அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் கொண்டிருக்கின்ற செல்லவைகள் செயல்பாடுகள் தொடர்பிலும் திரட்டறிந்து கொண்டார்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு என்பது எவ்வாறு அமைய வேண்டும் அவர்களுக்கான பொறுப்புப் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம் அதே நேரம் அந்த விடயங்கள் தொடர்பிலே அதிகமான தரிசனையோடு அவர்கள் விடயங்களை ஆராய்ந்து கொண்டார்கள் நாங்களும் எங்களுடைய மக்கள் என்று படுகின்ற அவலங்களுக்கும் அவர்களுடைய நீடித்த நிலையான வாழ்வுக்கும் அரசியல் தீர்வு என்பது சமஸ்கிய அடிப்படையில் அமைய வேண்டும் அந்த அமைவதற்கான வழிகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றோம் இன்றைக்கு காலையிலே ஒரு மணிக்கால நேரம் நாங்கள் பிரிட்டானியாவுடைய ஆசியா பசிபிக் ஆசியா பசிபிக் பிராந்தியத்துடைய அமைச்சரை நாங்கள் சந்திக்கிறோம் அத்தோடு வித்தியானிக்கான குழுவரம் வந்து யார்ப்பாணம் வருகை தந்திருக்க அந்த சந்திப்பில் நாங்கள் குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கத்துடைய தமிழ் மக்கள் சார்ந்த நிலைப்பாடுகள் தொடர்பாக நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம் விசேஷமாக வந்து தமிழருடைய பிரச்சனை தொடர்பாக அவர்களுடைய நிலைப்பாடு இங்கே ஒரு இனப்பிரச்சனை கிடையாது கிடையாது அந்த வகையில் வந்து அவர்களுக்கு தங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே அதுக்கு பிறகும் தெரி பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகும் வந்து தமிழருடைய இனப்பிரச்சினையை தொடர்பாக ஆக்கபூர்வமாக எந்த விதமான ஒரு செயல்பாட்டும் அவர்களிடம் தமிழ் கட்சிகளோடு பாரம்பரியமாக வந்து தமிழ் மக்கள் ஆணை வழங்கியும் இருக்கின்ற தமிழ் தேசிய தினப்பாடோடு இருக்கக்கூடிய இந்திய ஒரு கட்சிகளோடும் வந்து தங்கள் இந்த இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்காக எந்த விதமான நடவடிக்கையும் வந்து எடுப்பதாக தெரியாது அது மட்டும் இல்லாமல் வந்து பொறுப்பு கூறலுடைய வடகளுக்கு வந்து ஒரு இஞ்ஞானிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வடிவமாக கருதப்படுகின்றது அதேபோன்று பிரித்தானியா போன்ற நாடுகளிலேயே மாடுகின்ற தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களும் பொறுப்புகூரான விடயத்தை வந்து மிகவும் தீவிரமாக வந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு நிலையிலும் கூட இந்த அரசாங்கம் பொறுப்புக்குறல் சம்பந்தமாக வந்து எந்த நேரத்திலையும் வந்து எதரையும் வந்து தங்கள் நீதிமன்றத்துக்கு முன்னால் எடுத்து போவதில்லை என்று கூறியிருக்கிற விடயத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டலாம் அந்த வகையிலே அரசியல் ரீதியாக ஒரு தீர்வு கொடுக்குறதுக்கும் மனம் இல்லாத ஒரு அரசாங்கம் பொறுப்புக்குறலுக்கும் வந்து முற்றிலும் நிராகரித்து செயல்படுகின்ற ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதாக இருந்தால் வந்து சர்வதேச மன்றத்தில் வந்து பிரித்தானியா போன்ற நாடுகள் பொறுப்பு ஆவது வந்து மிக இறுக்கமாக வந்து முன்னெடுக்கிறது சர்வதேச மட்டத்தில் வந்து முன்னெடுப்பதற்கு வந்து முன்வர வேண்டும் விசேஷமாக வந்து இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய பிரித்தானியாவுடைய முயற்சி தீவிரப்படுத்தப்பட வேண்டும் அதே போன்று வந்து யூனிவர்சல் ஜூடிஸ்டிக்ஷன் அந்தந்த நாடுகளிலே வந்து இந்த படுகொலை மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்களுக்கு சந்தேகிக்கிற நபர்களை வந்து தங்கட தங்கட நீதிமன்றங்களில் வந்து வழக்கு தாக்கல் செய்து முன்னெடுக்க வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் வென்றிருக்கிறோம் என்றால் இந்த பொறுப்பு கூறல் அந்த உடையத்திலே கணிசமான முன்னேற்றத்தை சர்வதேச மட்டத்திலே நாங்கள் அடைந்தால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை வந்து இந்த தீவிரவாதிகள் தமிழ் விரோத தீவிரவாதிகள் வழங்கப்படும் என்றால் அந்த தமிழ் விரோத தீவிரவாதிகள் கூடுதலாக வந்து இராணுவத்துடைய உறுப்பினர்களாக இருக்கிறோம் அல்லது வந்து அந்த இராணுவத்துடைய செயல்பாடுகளை போர் காலத்தில் வந்து செயல்பாடுகளை மிக தீவிரமாக ஆதரித்த அரசியல் தலைவர்களாக இருக்கிறோம் அவர்கள் நேரடியாக வந்து கொள்கை ரீதியாக கூட அந்த போர் நடந்த முறை சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அகலாகவும் இருக்கிறோம் ஆகவே அப்படிப்பட்ட நபர்களுக்கு எதிராக வந்து இந்த போர்க்குற்ற மனித குலத்துக்கு எதிரான குற்ற குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை போன்ற விசாரணைகள் நீதி சட்ட விசாரணைகள் நீதிமன்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் தமிழர்களோடு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு புரிந்துணக்கம் வருவதை ஊடாக மட்டும்தான் அதிலிருந்து தப்படாமண்ட ஒரு மனோபான்மை உருவாகி அவர்கள் தமிழருடைய இனப்பிரச்சனை விஷயத்திலேயும் வந்து ஒரு ஒரு தங்களுடைய மோசமான நிலப்பாட்டை மாற்றிக்கொடுறதுக்காகவும் சில வழ எந்த விதத்திலேயும் முன்னேற முடியாத இந்த சூழலில் சர்வதேச மட்டத்தில் வந்து இந்த பொறுப்பொருள் விஷயமாவது முன்ன முன்னெடுப்பதின் ஊடாகத்தான் அந்த மாற்றங்களை செய்கிறாங்கன்றது சரியமாக நாங்கள் நாங்கள் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொண்டிருக்கின்றது அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த புதிய அரசியலமைப்பு தமிழ் மக்களுக்கு அவ்வளவு பாதிப்பான சூழ்நிலை ஏற்படுத்துகின்றது தொடர்பில் பிரித்தானிய தூதுவர் மற்றும் அமைச்சருக்கு நீங்கள் இந்த சந்திப்பில் வலியுறுத்தினீங்க நானும் அந்த விடயத்தை மிகவும் ஆனித்திரமாக வந்து முன்வைத்தேன் அதே போன்று பாராளுமன்ற உட்பட திரு அவர்களிடம் வந்து அந்த விடயத்தை தெளிவாக சுட்டி இந்த அரசாங்கத்துடைய நிலைப்பாடே வந்து ஒரு இனப்பிரச்சனை கிடையாது ஒரு அரசியலமைப்பு ஊடாக இந்த விஷயங்கள் கையாளப்படும் என்று சொல்கிறதே வந்து பாராளுமன்றத்தில் வந்து இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் கொண்ட இருக்கின்ற இடத்துல வந்து வெறுமனே பத்து இல்லாட்டி பதினோரு இல்லாட்டி பன்னெண்டு ப தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அங்கே பேசுகிற விஷயங்களே தான் அவர்கள் வந்து இனப்பிரச்சனைக்கு தீர்வான ஒரு அணுகுமுறையாக வந்து பயன்படுத்துகிறேன் பார்க்குறேன் எந்தளவு தூரத்துக்கு வந்து அவர்கள் இதில் அக்கறை இல்லைன்றது வந்து அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு உருவாக்கம் விஷயத்தில் வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்று சொல்கிற நிலைப்பாடு வந்து நான் நேற்றை நல்லோர எதிர்ப்பு எடுத்துக்காட்டு இந்த விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக அமைச்சரவர்களுக்கு வந்து நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் அது மட்டும் இல்லாமல் வந்து பொறுப்பு பொருள் வந்து அரசாங்கத்துலேயே போக்கு முழுக்க முழுக்க வந்து அதை ஒரு தமிழ் மக்களுடைய ஆதரவோடு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய ஆத ஆதரவை காட்டி தமிழ் மக்களுடைய ஆதரவோடே அதை கைவிடுற ஒரு தான் அவர்கள் முன்னெடுக்க யோசிக்கணும் என்ற விஷயத்தை தாங்கள் சுட்டி காணாமலாக்கப்பட்ட விவகாரம் காணி விடுவிப்பு தொடர்பில் ஏதாவது பேசப்பட்டது அதுகள் வந்து இந்த இடைமா இடைமாற்று நீதி என்ற விடயம் சம்பந்தமாக பேசப்பட்ட பொழுது அந்த விடயங்கள் விசேஷமாக வந்து ஓஎம்பி அலுவலகம் மற்றது ஆஃபீஸ் ஆஃப் ஆஃபீஸ் ஃபார் ரெப்பரேஷன்ஸ் என்ற உடயங்கள் பேசப்பட்டது காணி சம்பந்தப்பட்ட விடயத்தை வந்து நாங்கள் அவர்களுடைய அந்த இனப்பிரச்சனை சம்பந்தமாக அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது அந்த அ பிரியங்களை புறங்கபடுத்துட்டின்ற பொழுது வந்து கடந்த இரசাঙ্গங்கள் வந்து நடந்து கொண்ட அதி கூகூட தான் இந்த இரசங்கம் நடந்து கொண்டற அந்த உடையதே வந்து அகல் சுதி காதிர் earn the most trusted british law degree in town llb arhans uk from buckinghamshire new university at idm nations campus Your legal journey starts here.